Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பச்சை பயிறு கடையில் தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முந்தின நாள் நைட்டே பச்சை பயிறு எடுத்து அதில் இருக்க கல் மண் குச்சி எல்லாம் க்ளீன் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. காலையில் எழுந்து அது ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு வெங்காய வடகம் தான் போட்டு தாளிக்க போகிறேன். அந்த வடகம் போட்டு தாளித்தா குழம்பே நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில், இதான் வெங்காய வடகம் ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், சின்ன வெங்காயம் பத்து, பூண்டு பத்து நல்லா உரலுக்கல்ல இடித்து சேர்த்திக்கோங்க. தேவையான அளவு கருவேப்பிலை, பச்சை மிளகா அஞ்சு. இந்த பச்சை மிளகா போட்டால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். தக்காளி ரெண்டு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு பச்சை பயிறு. இன்றைக்கி நான் ஒரு டம்ளர் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு சொம்பு தண்ணி விட்டுருக்கிறேன். குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் வந்த பிறகு ஓப்பன் பண்ணி இதை வந்து மண் சட்டி, கல் சட்டி இருக்குல்லங்க, அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. சட்டியில் கடைஞ்சாதான் நல்லா இருக்கும் குழம்பு. இப்போ நம்ம பச்சை பயிறு குழம்பு ரெடி. இது சாதத்தோடு சாப்பிட நல்லாயிருக்கும்.